ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கிராமத்துல ரொம்ப ஃபேமஸான கறி விருந்துல போடுற மட்டன் கெட்டி குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சட்டியில எண்ணெய் நூத்தி ஐம்பது எம்எல் ஊத்தி அப்படியே நெய் மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா எண்ணெய் காஞ்சதும் பிரியாணி இலை மூணு, நட்சத்திர பூ மூணு, ஏலக்காய் ஏழு, லவங்கம் பத்து சேர்த்து அப்படியே பதினஞ்சு காஞ்ச மிளகாய் கூடவே கொஞ்சமா கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ நூத்தி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயத்தை சேர்த்து வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் இஞ்சி பேஸ்ட் ரெண்டு டேபிள் ஸ்பூன், பூண்டு பேஸ்ட் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்து பச்சை வாசனை போற வரைக்கும் வதக்கிக்கோங்க. தக்காளி நூற்றம்பது கிராம் சேர்த்து தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ மஞ்சத்தூள் முக்கால் டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி அப்படியே மட்டன் ஒன்றரை கிலோ சேர்த்து நல்லா பரட்டி விடுங்க. மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கிண்டி விடுங்க. இப்போ அப்படியே கெட்டி குழம்புக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் மூணு டேபிள் ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை டேபிள் ஸ்பூன், சோம்புத்தூள் முக்கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்து பெரட்டி விட்டுட்டு தண்ணி முக்கால் லிட்டர் ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வந்ததுமே ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு தட்டு போட்டு மூடி வச்சு மட்டனை வேக வைங்க. மட்டன் வேகிற இந்த கேப்ல கெட்டி குழம்புக்கு ரொம்பவே முக்கியமான ஸ்பெஷல் மசாலா பேஸ்ட்டை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு தேவையான பொருள் முழு மிளகு, சோம்பு, மஞ்சத்தூள் இந்த மூணும் ஒரு ஒரு டீஸ்பூன், அரை மூடி தேங்காய் துருவல், பொட்டுக்கடலை கால் கப், பாதாம் பதினஞ்சு, முந்திரி பதினஞ்சு, இது எல்லாத்தையும் ஒரு பேன்ல லைட்டா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த கெட்டி குழம்புக்கு டேஸ்ட்டை கூட்டி கொடுக்கறதே இந்த மசாலா பேஸ்ட் தாங்க. இந்த மசாலாவை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சு எடுத்துக்கோங்க. நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா தட்டை திறந்து மட்டன் எப்படி வெந்திருக்குன்னு பாருங்க. நல்லா பஞ்சு மாதிரி ரொம்ப அருமையா வெந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்து கிண்டி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டு குழம்பு கொஞ்சம் கெட்டியானதும் மல்லித்தழை தூவி இறக்கிடுங்க. டேஸ்ட்ல சும்மா பின்னி பெடல் எடுக்கிற ஒரு மட்டன் கெட்டி குழம்பு எப்படி பண்றதுன்னு பார்த்தோம். கண்டிப்பா இது ஒரு must try mutton recipe. So மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.